கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மானகிரி செல்வகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க.
Irukankudi அந்த mariamman கோவில் சர்ச்சை வந்து தொடர்ந்து வந்து ஒரு இரு சமூகங்களுக்கு இடையில வந்து பல ஆண்டுகளாக பிரச்சனையா இருக்கிறது. என்னதான் உண்மையான காரணம்னு இருபுறம் பார்த்தோம்னா அவங்க நத்தத்துப்பட்டிக்காரங்க ஒரு கருத்து சொல்றாங்க, இங்கிட்டு Irukankudi இவங்க ஒரு 18 பட்டி சீமக்காரங்க உங்க ஒரு தரப்புல உங்களுடைய ஒரு கருத்தை சொல்றாங்க. அந்த கோயில் யாருக்கு சொந்தன்ற மாதிரியான பல கருத்துக்கள் கூட எழுந்துகிட்டு இருக்குது. உண்மையிலேயே இதனுடைய பின்னணி என்னங்க சார்?
சமீபத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா வலைதளங்களில் ஒரு கருத்து பதிவிட்டு இருந்தது, படித்து பார்த்துருந்தேன். அதாவது கிஷோர் கே சாமின்னு ஒருத்தர், அந்த அதிமுக பிஜேபிக்கு ஆதரவாக பேசக்கூடியவர் ஒரு கருத்து பதிவிட்டிருந்தார். அவர் தெரிஞ்சு போன அந்த கருத்தை பதிவிட்டாரா எந்த அடிப்படையும் தெரியாது. ஆனால் அதுதான் நிதர்சனமான உண்மை. என்ன கருத்துனா, தமிழர்களோட ஆணி வேரை தேடி போனால் தேவேந்திரர்களை தவிர்த்து மற்ற எந்த சமூகமே மிஞ்ச மாட்டாங்கன்றதை அவர் சொல்லியிருந்தார். அதுதான் உண்மையும் கூட. இப்போ தமிழ் நிலங்கள் ஐவகை நிலங்கள்ன்றாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்தது, முல்லை என்றது வந்து வனமும் வனம் சார்ந்த இடம், மருதம் நிலமும் நிலம் சார்ந்தது, நெய்தல் கடல் கடல் சார்ந்தது, அது வந்து பாலைன்றது அதுக்கு உங்களுக்கு தெரியும் அந்த விஷயம் தான். இப்போ மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளோடு விலங்குகளாக திருந்ததாக குறிஞ்சியில் சொல்கிறாங்க. விலங்குகளை ஆளை கற்றுக்கிட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முல்லை நிலத்தில். அப்போ மனித நாகரிகம் அதுக்கப்புறம் மனித நாகரிகம் தோன்றியதே மருத நிலத்தில். இந்த மருத நிலத்தோட சொந்தக்காரர்கள் யாருனாக்கா பூர்வீக குடிகளான Pallar சமூகம் என்றக்கூடிய தேவேந்திர சமூகம். அப்போ Pallar அந்த மருத நிலத்துல தான் அனைத்து மனித நாகரிகங்களும் தோன்றிருக்கும், சமூகங்களும் அங்கதான் தோன்றியதாக பார்க்க வேணும்.
Okay
இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ விலங்கோடு விலங்காக இருந்தவங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை கண்டறிகிறாங்க. பள்ளங்களில் தண்ணி வரும்போது அதை தேக்கி அப்போ விவசாய முறைகள் வரும்போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விவசாயியாக இருப்பார், அவர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடுபொருளை உற்பத்தி பண்ணுறவராக இருப்பார், அதை தளவாட பொருளை உற்பத்தி பண்ணக்கூடியவராக இருப்பார். இப்படி மாறி மாறி வரும்போது தான் மனித நாகரிகம் தோன்றியது மருத நிலத்தில் தான் இருக்கும். அப்போ மருத நிலத்துக்கு சொந்தக்காரர்களான நாங்கள் தான் இந்த மக்கள் இந்த மண்ணோட பூர்வீக குடிகளாக இருந்ததுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த கோயில் பிரச்சனைகள் நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டீங்களாக்க தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய கோயில்களுமே பள்ளர்களுக்கு சொந்தமான கோயில்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா மாரநாடு கருப்புசாமி சொன்னீங்க சொல்கிறாங்களே, பெரும் மாரநாடு கருப்புன்றாங்களே, அதுக்கு சாமியாடுறது நாங்கள் தான்.
okay
இங்கே பாண்டி கோவில் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப பேருக்கு பாண்டி கோவிலை பற்றி வரலாறு தெரியாது. முழுக்க முழுக்க பாண்டி கோவில் மானகிரி தேவேந்திர குல வேளாளருக்கு சொந்தமான கோயில். இன்று முத்தரையர்களுக்கு அவங்க வந்து பரம்பரை கோவிலாக வந்து பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் Irukankudi Mariamman கோயில் என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய இருளப்ப குடும்பம்ன்ற ஒரு வகையறால இருக்க ஒரு பெண்ணு மாட்டுச்சாணம் அள்ள போகும்போது அதன் மூலமாக கண்டெடுத்து அதன் மூலமாக அவங்க குலதெய்வமாக வழிபட்டு வந்தது. இந்த கோயிலோட அமைவிடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைப்பாறு அர்ஜுனா நதிக்கு இடையில ஒரு 50 ஏக்கர் பரப்புல இருக்கு.
ஓகே
இப்படி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயிகள், மண் சார்ந்து வாழக்கூடியவர்கள். 18 பட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா நிரம்ப devendrakula vellalar மக்கள் வந்து வசிக்கிறாங்க. இப்படி இவங்க பாரம்பரியமாக வரும்போது ஆங்கிலேயர் வருகை, அதன் மூலமாக இவங்களோட நிலங்கள் அடையாள ஆவணங்கள் அழிக்கப்படும் போது பெரும்பாலான இடைநிலை சாதிகள் வந்து யார் யார் ஆங்கிலேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமாக இருந்தாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட கல்வியை இப்போ அந்த அறிவாற்றலை பயன்படுத்தி நிறைய நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தான் ஆக்கிட்டாங்க. அப்படித்தான் எங்களோட நிலங்கள் பறி போனது. இப்படித்தான் இந்த irukankudi கோயிலை பொறுத்த மட்டும் இப்போ நான் எங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சில சில மோதல் இருக்கும்போது 1926 வாக்கில் தான் 1926 வாக்குன்றதை அவங்க அந்த ஊரில் விசாரிச்சதில் சொன்னபோது ஒரு பிள்ளைமார் குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூசை செய்வதற்காக எங்கள் சமூகத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நியமிச்சிருக்காங்க. அவங்க 1926 ஒரு 6 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்குள்ள ஒரு ட்ரஸ்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த கோயிலில் வந்து பூஜை மட்டும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. முன்னுரிமைகள் பூராமே அங்கே இருக்கக்கூடிய ஊர் குடும்பர்கள், அதாவது ஊர் குடும்பன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊர் குடும்ப முறைன்றது வந்து devendrakula vellalar சமூகத்தில் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த சமூகத்தில் இருக்காது.
ஓகே,
நாட்டாம, காலாடி இப்படி நிறைய அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஒரு அரசாட்சி மாதிரி இருக்கும் அது. அப்போ அந்த ஊர் குடும்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்திலே இருந்து வருவாங்க. அது வந்து அது ஒரு மரியாதைக்குரிய ஒரு செயல். அவங்களுக்கு தான் மரியாதை கொடுத்து அந்த திருவிழா ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது 3வது வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் இப்படி அந்த திருவிழாக்களுக்கும் நம்ம பங்களிப்பு வந்திருக்கு. ஆனால் நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் கையில் இருந்திருக்கு? பிள்ளைமார் கையில் இருந்திருக்கு, பரம்பரை அறங்காவலராக. எங்கள் மக்கள் வந்து இப்படித்த பல கோவில்களோட உரிமையை வந்து பார்த்தீங்கன்னாக்க பாதுகாக்க மறுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க அப்படிப்பட்ட கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க வருமானத்துக்கு, அதாவது பிரபலியமாகி வருமானம் அதிகரிக்க போகும்போது இவங்களோட உரிமை அங்கே வந்து மறுக்கப்படுது. அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆட்சியாளர்களும் அரசுகளும் அந்த ஒரு குறிப்பிட்ட எங்களுக்கு எதிராக எப்பயும் போல எங்களுக்கு எதிராக நிற்கிறக்கூடிய ஒரு சூழல் தான். இந்த இதில் வந்து பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்த ராமமூர்த்தி பூசாரி என்ற ஒருவர் தான் இந்த பிரச்சனைக்கு மைய காரணம்ன்றாங்க.
என்ன பண்ணாங்க அவங்க பிரச்சனை?
அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க பரம்பரை அறங்காவலர் வந்து அவர் மேலே ஏற்கனவே பல்வேறு வழக்குகள், அதாவது இந்த முடி திருத்தம் பண்றாங்கல்ல, அந்த முடியை வந்து ஸ்கேம் பண்ணி அதுலேயே பல கோடி ரூபாய் ஊழல் செஞ்சு அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்க அதன் மூலமாகவும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க வழக்கு போட்டு அந்த வழக்கு நிலையில் இருக்கு. இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னாக்க எங்க சமூக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க தொடர்ந்து இப்படி ஒரு பரம்பரை அறங்காவலராக இருந்துக்கிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல் பண்றாங்கன்னு பல்வேறு வழக்குகளை போடுறாங்க, பல்வேறு புகாரை கொடுக்குறாங்க. இறுதியாக என்ன பண்றாங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க இவங்க அது பரம்பரை வழிபாட்டு உரிமைன்னு இருக்கு. இந்த இந்து அறநிலை சட்டம் பிரிவு 63 படி வந்து பார்த்தீங்கன்னாக்க இவங்களோட அந்த வழிபாட்டு உரிமையை மறுவழி வழிபாட்டு முறையை பாதுகாக்கும் பொருட்டு இணை ஆணையர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு உத்தரவு பெற்றாங்க. இந்த உத்தரவு பெற்றதே அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஆகி இதை வந்து அந்த ராமமூர்த்தி பூசாரி வந்து பார்த்தீங்கன்னாக்க மடைமாற்றம் செய்கிற நோக்கில் இந்த பிரச்சனை வந்து மறவர் சமூகத்துக்கும் தேவேந்திர சமூகத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத சூழல்ல இந்த இந்த ஊருக்கும் இந்த கோவிலுக்கும் சம்பந்தமே இல்லாத esakkiraja என்பவரை கூட்டிட்டு வந்து இந்த ஒரு பிரச்சனையை ஊதி பூதகாரமாக்கி இந்த பிரச்சனைக்கு அடித்தளமாக விட்டுருக்காங்க.
இல்ல, esakkiraja என்ன பண்றாரு?
அவர் என்ன பண்றாருனாக்க வந்து அவர் வர்றதே வந்து பார்த்தீங்கன்னாக்க, அவர் எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு சமூக நீதி, ஒரு சமநிலை, எல்லாரும் சமம்ன்ற ஏதாவது பேசுனதா சரித்திரம் இருக்கா? அவர் என்ன படிச்சிருக்காருன்னு கூட தெரியல. அவர் என்ன எந்த அடிப்படையில் வர்றாரு, எப்படி இவரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசும் ஆட்சியாளரும் அந்த இடத்துக்கு அனுமதிக்கிறாங்கன்னு தெரியல. நத்தத்துப்பட்டி மக்களுக்கும் தேவேந்திர வேளாளருக்கும் இப்போ வரைக்கும் நான் அங்கே முக்கிய நபர்கள்ட்ட நான் விசாரிச்சதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க. முழுக்க முழுக்க ஒரு 10 வீடு இருக்கக்கூடிய அந்த பிள்ளமார் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராமமூர்த்தி பூசாரி என்பவர் தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆணித்தரமா சொல்றாங்க. பல வழக்குகள் இருக்கு. இதுக்கிடையில வந்து அவரு தான் இந்த திசை இவங்க வந்து இப்போ இறுதியா வந்து எங்க சமூகத்துல இருந்து என்ன ஒரு மனு கொடுத்துருக்காங்க இந்த கேட்பாருங்க. எங்க ஊர் நாட்டாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனு கொடுத்துருக்காரு. இது எங்களுக்கு இந்த மனுவில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கோவிலோட வரலாறு, இந்த கோவிலுக்கு எங்களுக்கு உண்டான தொடர்பு, எங்களோட உரிமை எல்லாமே சுட்டி காட்டிட்டு இப்போ இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரம்பரை அறங்காவலர் இதுல இருக்கு. அதுல வந்து நிறைய வந்து ஊழல்கள் இருக்கிறதுனால இந்த கோவிலை வந்து அரசு முழு கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து இந்து அறநிலை சட்டப்படி பரம்பரை அல்லாத அறங்காவலர்களாக நியமிக்கும் போது எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அனைத்து சமூக மக்களையும் நியமிக்கணும்னு கேட்டிருக்காங்க. இது எப்படிப்பட்ட கோரிக்கை? இந்த கோரிக்கையை ஏற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன் அரசு வந்து இந்த கோவிலை முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வரலன்றது என்ன இதன் வாயிலாக நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசுக்கு வந்து நான் கோரிக்கை வைக்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது முழு இது என்ன காரணத்துக்காக ஒரு சிறுபான்மை சமூகமாக இருக்கிறவங்க ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சாதி மோதலை உருவாக்கக்கூடிய வகையில செயல்படும் போது அதை ஏன் காவல்துறை அனுமதிக்குது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா irukankudi பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீர்வு என்னன்னாக்கா அந்த தீர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவேந்திர குல வேளா அங்கே அந்த பகுதி மக்களை வந்து முழுக்க விசாரிச்சு devendrakula vellalar மக்களோட வழிபாட்டு உரிமையை உறுதி செஞ்சு அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அனைத்து சமூக மக்களையும், அனைத்து சமூக பிரதிநிதி, அந்த பகுதி வாழக்கூடிய அனைத்து சமூக பிரதிநிதிகளையும் அங்கே அறங்காவலராக நியமிக்கிறது தான் இந்த கோயிலுக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வாக இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்ல, இப்ப இந்த கோயில்ல வந்து தேவேந்திர வேளாளர்கள் என்னென்ன கோரிக்கைலாம் வைக்கிறாங்க? இந்த கோயில் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாங்களா, இல்ல வந்து எங்களுக்கு சில நியமனம் பண்றாங்க?
இந்த மனுவோட சாராம்சமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் நான் படிக்கிறேன் கேளுங்க. கோவிலின் நலனையும் மற்றும் பக்தர்கள் நலனையும் கருத்தில் கொண்டு அனைத்து தகுதியும் உடைய எமது தரப்பினரையும் கோவிலின் அறங்காவலர் குழு உறுப்பினராக சேர்க்கும் வகையில் அனைத்து சமூக உறுப்பினர்கள் அடங்கிய அறங்காவலர் குழுவை அமைத்திட வேண்டும். இது எந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்க சட்டத்துக்கு முரணானது? சமூக தேவேந்திர குல வேளாளர் எப்பவுமே சமூக நீதி பேசக்கூடிய சமூகம்னாக்கா தேவேந்திர சமூகம் மட்டும்தான். இந்த கோரிக்கை வந்து இது எந்த வகையில் வந்து நியாயம், இது நியாயம் மட்டும் சொல்லுவீங்களா நீங்க? இந்த இது அதாவது கோவில் நலன் கருதி அனைத்து சமூக உறுப்பினர் அடங்கிய அறங்காவலர் குழு அமைக்கும் வரை இந்து சமய அறநிலையத்துறை நிர்வகிக்கும் தனி அதிகாரம் மூலம் கோவிலை நிர்வகிக்க வேண்டும் கேட்டு இந்த மனு அனுப்பிச்சிருக்காங்க.
இல்ல, இதற்கு முன்னால எந்தெந்த சமூகம்லாம் இருக்காங்க?
ஒரு குறிப்பிட்ட பிள்ளைமார் சமூகம் ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டில், அது ஒரு தனிநபர் கட்டுப்பாட்டில் இந்த கோவில் இருக்கு.
இப்ப வரைக்கும் அதுபடியே இருக்காங்க.
இதுவரைக்கும் இந்த ராமமூர்த்தி பூசாரின்றவரே வந்து அவர் மேல வந்து பல ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருந்து அவரை வந்து நீக்க முடியல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை இருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர்களோட கைகோர்த்து கொண்டு இந்த பிரச்சனையை பூரா தூண்டி விட்டு அவரை இது எங்க இந்த நியாயமான கோரிக்கைகள் எடுபற்றுமோன்ற அச்சத்துல தான் இசைக்கு ராஜாவே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ராமமூர்த்தி தான் கொண்டு வந்ததாக கிராம மக்கள் சொல்றாங்க. இது அரசுக்கு தெரியாம இல்ல,
இல்ல, அது மறவர்கள் கோயில்னு சொல்லி சில கருத்துக்கள் அப்ப திட்டமிட்டு பரப்புறாங்க.
அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அது திட்டமிட்டு வந்து பாத்தீங்கன்னா பரப்பி விடுறாங்க. நான் அங்க திரும்பவும் சொல்றேன், நத்தத்துப்பட்டியில் இருக்கிற மறவர்களுக்கும் தேவேந்திர குலவேளாளருக்கும் நான் இப்ப ஊர் நாட்டாமையில் இருக்க ஒரு முக்கிய நபர்கள்ட்ட நான் விசாரிச்சதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
ஓகே
இது உண்மையான பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா இந்த மனு தாங்க. இந்த மனு தான் ஒரு இதை வந்து பாத்தீங்கன்னா இதற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுங்கட்சியும் அவங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்றதாக தான் மக்கள் பேசிக்கிறாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பகுதி சார்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய, முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய யாரு, வருவாய்த்துறை மேலாண்மை பேரிடர் மேலாண்மை துறை இருக்கக்கூடிய KKSSR அவரும், அறநிலைத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சேகர் பாபுமே ராமமூர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரப்புக்கு சப்போர்ட் பண்றதாக எங்க மக்கள் குற்றம் சாட்டுறாங்க.
ஓகே.
எங்க மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. அரசு ஏன் இதை கவனத்துல கொண்டு இந்த கோயிலுக்கு ஒரு பிரச்சனை, இவ்வளவு பெரிய ஒரு பாரம்பரியமிக்க ஒரு புகழ்பெற்ற கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா நேரடி கட்டுப்பாட்டுல வந்தா இது எல்லாருமே ஒரு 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 சமநீதி சமநிலை வந்துரும்ல, அது எல்லாருமே போட்டுடலாமே. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களையும் பிரதிநிதியா போட்டு, இப்போ மற்ற கோயில்கள் மாதிரி, இப்போ நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி இப்போ அவங்க கட்சிக்காரர் கூட ஒரு பிரதிநிதியை போட்டு விட்டு எப்பயும் அப்பதான் சொல்றாங்க. யாராவது ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் ஒரு ஆளை அந்த நியமிச்சிருவாங்க, அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாமே. இது தவிர்த்து இதை விட்டு விட்டு இதை தவிர விடுத்து இந்த அரசு ஏன் மௌனம் காக்குது?
இல்ல, இதை தடுக்கிறது யார் முக்கியமா? அந்த அறங்காவலரை தாண்டி இப்ப இசக்கிராஜான்னு சொல்றீங்க, அதை தாண்டி வேற யாரும் தடுக்கிறாங்களா?
ராமமூர்த்தி என்பவர் வந்து இசைக்குராஜாவை இந்த கோரிக்கை எடுபற்றக்கூடாது, நியாயமான கோரிக்கை. எங்களோட கோரிக்கை என்ன சொல்றாங்க, ஊர் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் நாட்டாம என்ன மனு கொடுத்துருக்காரு, இந்த கோயிலை வந்து இவ்வளவு காலங்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 குடும்ப தரப்புல ஒரு சமூக கட்டதை பரம்பரை அறங்களை நியமிச்சிருக்காங்க, இது சரியானதில்லை. இதை வந்து முழு கட்டுப்பாட்டில் கொண்டு எங்களை உட்பட மாற்று சமூகம் அனைத்து சமூக உறுப்பினர்களையும் நீங்க நியமிங்கிற ஒரு நியாயமான கோரிக்கையை, ஒரு நேர்மையான ஒரு கோரிக்கையை வைக்கும் போது இது அரசு செய்தி சாச்சிட்டா அவனோட தனி நபரோட வாழ்வாதாரம் அவனோட அந்த விஷயங்கள்லாம் அடிபட்டு போகுன்றதுனாலதான் அவன் வந்து இசைக்குராஜா போன்ற ஒரு ஆட்களை கொண்டு வந்து இந்த பிரச்சனையை வந்து சாதி முதலா மாற்ற பாக்குறாங்க.
இல்ல, இது நீங்க சொல்றவங்க வந்து பிள்ளைமார் சமூகம். அப்ப அவங்க சமூகத்துல பல தலைவர்கள் இருக்காங்க. இசக்கிராஜா அதுல இன்வால்வ் ஆகுறாருன்னா என்ன திட்டமா இருக்கும்?
அதுதாங்க 10, அங்க 10 பேர் தாங்க, அந்த 10 குடும்பங்கள் தாங்க இருக்காங்க அங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா இசைக்குராஜா வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக வராரு, சாதி காசு வாங்கிட்டு தான் வந்திருப்பாரு.
அப்படியா இருக்காரு? சமூக போராளின்னு சொல்றாரு.
அவர் தான் சொல்லிக்கிறேன்னு அவர் சார்ந்தவங்க அவர் முதல்ல ஏத்துக்கிறாங்களா? அவங்க சமூகம் சொல்றாங்களா? இவர் தான் எங்களுக்கு எழுதி கொடுத்துருக்காரு. அவர் ஏதாவது எதிர்பார்த்ததே வந்திருப்பாரு. அவர் வந்து வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன? போற இடங்கள்ல பூரா அவர் பேசுற பேச்சு ஏதாவது நியாயமா நீதியா ஒரு தலைவருக்குரிய தகுதியோட பேசுறாரா? ஒரு பகுதியில வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு ஓடியாந்துட்டாராக்க அங்க பிரச்சனை ஆகுமே. அங்க 18 பட்டின்றது வந்து பாத்தீங்கன்னாக்க அடர்ந்த பகுதி, அதாவது எங்க மக்கள் வந்து வாழக்கூடிய பகுதி, அது அடர்த்தியா வாழக்கூடிய பகுதி. அவர் தனி கிராமங்கள் நிறைய கிராமங்கள் இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்க அவரும் அந்த மக்களோட நலன் கருதினாலும் அவர் வந்து வாயடக்கத்தோட பேசி வந்திருக்கணும்ல. அங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னென்ன பேச்சு. ஆக இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு சாதி கலவரத்தை தூண்டும் நோக்கில் ஒரு தனிநபர் சுய ஆதாயத்துக்காக இந்த பிரச்சனையை பேசி பெருசாயிருக்காங்க. அரசுக்கு ஒரே ஒரு வழி, இந்த கோயிலை முழு கட்டுப்பாட்டுல எடுத்து அனைத்து மக்களையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அறங்காவலர்கள் பிரதிநிதியா போட்டு இந்த கோயில் நடத்தி போயிட வேண்டியதானே.
இல்ல இதுல இந்த கோயில் சம்பந்தமா எதுவும் வழக்கு எதுவும் இருக்கா நிலுவையில கோர்ட்ல தான்?
அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் தரப்புல அவங்களுக்குள்ளேயே பிரச்சனையாகி ஒரு வழக்கு போட்டதாக சொல்றாங்க. எங்க தரப்புல வந்து பாத்தீங்கன்னாக்க நாங்க ஒரு அந்த பரம்பரை அறங்காவலராக, அதாவது எங்களுக்கு பாரம்பரிய வழிபாட்டு உரிமையை உறுதிப்படுத்தி இணை ஆணையர் போட்ட வழக்கு எதிராக அவங்க போய் அவங்க ஒரு நீங்க வந்து நீங்க திரும்பி ஜேசிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு நாங்கள் போட்டு அது மட்டும் இருக்கு. இப்போ நாங்கள் இது சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கோரிக்கை சம்பந்தமா எங்க மக்கள் மத்தியில் பேசுனதுல இது சம்பந்தமா ஒரு வழக்கு தொடர இது இப்போ தயாரா இருக்காங்க.
இப்ப இவ்வளவு கருத்து சொல்றீங்க, இந்து அறநிலையத்துறை வந்து எது என்ன சொல்ல வராங்க? இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்களா இல்ல என்ன சொல்ல வராங்க?
அதாவது இந்த மனு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா 1/3/2024 எடுத்திருக்காங்க, அனுப்பியிருக்காங்க.
ஓகே.
இந்த மனுவுக்கு இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காததுக்கு காரணம் என்ன? ஒரு மனுவுக்கு இந்த மனு அந்த குறித்த காலத்துல நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த பிரச்சனைலாம் வராதுல்ல. இந்த இப்படி ஒரு இப்படி சாதாரண ஒரு பிரச்சனை வந்து ஒரு மூன்றாம் நபர் வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா தூண்டி விட்டு அங்க ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ஆனா அவங்க என்ன சொல்றாருன்னா, அந்த தரப்புல வந்து ஜான் பாண்டியன் வராங்க, கிருஷ்ணசாமி வராங்க, இவங்களுக்கு பல்வேறு தலைவர்களை கூப்பிட்டு இவங்களை தான் பிரச்சனையை மேலும் ஊதி பெரிதாக்குறாங்கன்னு சொல்றாங்கல்ல.
அதாவதுங்க நீங்க திரும்ப திரும்ப அப்படியே சொல்றீங்க. இது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட போகும்போது, அவங்க உரிமை மறுக்கப்படும் போது, இவங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடமா இருந்தால் பரவாயில்ல, இவங்க உரிமை மறுக்கப்படும் போது அந்த அதுக்காகவே பாடுபடக்கூடிய அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுல எந்த தவறும் கிடையாதுங்க. அவங்களுக்கு சட்ட உரிமை இருக்குங்க. அதை விடுத்துட்டு பாதிப்பை ஏற்படுத்துனவங்க வந்து பார்த்து மேலும் மேலும் தூண்டி ஊதி பெரிதாக்கும் போது அங்கதானங்க பெருச பிரச்சனையாகுது. இப்ப இவங்களுக்கு இப்ப அவங்கெல்லாம் வர்றாங்கனாக்க அரசு சரியா செயல்பட்டா எதுக்கு அங்க வர்றாங்க? ஒரு நிகழ்வு நடக்குது, அந்த நிகழ்வை தடுத்துட்டா மற்ற ஒரு மூன்றாவது நபர் அங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு சம்பவம் சம்பவிக்கனாக்கா அந்த சம்பவத்தை வந்து சரி செய்துட்டா எதுக்கு வர்றாங்க? 2024 வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனு மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டிருந்தா இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான முறையில் சட்ட வழியை நோக்கி போவாங்க. அதை விடுத்துட்டு தேவையில்லாத இது எங்களுக்கு எதிரான விஷயங்களை தூண்டும் போது எங்க உரிமையை தக்க வைக்க வேண்டிய நிலைக்கு ஆளாக வேண்டியிருக்கு. அதுக்காக போராட வேண்டியிருக்கு. அந்த போராட்டத்தின் போது ஏற்படுகிற பாதிப்புகளை தவிர்க்கிறதுக்காகவும் அதை பார்வையிடுறதுக்காகவும் எங்க தலைவர்கள் வர வேண்டிய அவசியம் ஏற்பட்டதுல.
இறுதியா அந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
அதாவதுங்க இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் திரும்பவும் சொல்றது என்னன்னாக்கா, நாங்க பூர்வீக குடிமக்கள், மண் சார்ந்தவங்க, அனைத்து தெய்வங்களும் எங்களுக்கு கட்டுப்பட்டது.
ஓகே.
நாங்க தான், அதாவது எங்க வசந்தம் இருந்தது. இடைக்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்தி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை தூண்டி விட்டு இருக்காங்க. இதை ஊதி பெரிதாக்காம அரசும் அதிகாரிகளும் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அந்த பகுதி வாழ் மக்களின் நலன் கருதி சரியான முடிவெடுத்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் தடுக்கிறது அவங்களோட கடமையாக கருதி இதை செயல்பட்டாங்களாக்க இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த காலத்துலையும் வராதுங்க.
ஓகே சார், மிக்க நன்றி.
நன்றிங்க.